Hi viewers, welcome to VV Creations. என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா டாப் நியூட்ரிஷனல் ஃபுட்ஸ், அதாவது நியூட்ரிஷனல் அதிகமாக உள்ள ஃபுட் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். Nutritional டென்ஸ் ஃபுட் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம எடுத்துக்கிற ஃபுட்ஸ் எல்லாத்துலேயும் வந்து எந்தெந்த ஃபுட்ஸ்லலாம் வந்து எல்லா சத்துக்களும் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அதுதான் வந்து டாப் நியூட்ரிஷனல் ஃபுட்ஸு. எல்லா சத்துக்களுமே அதில் இருக்கணும். என்னென்ன சத்துக்கள் இருக்கும் அப்படின்னா விட்டமின்ஸ் இருக்கணும், மினரல்ஸ் இருக்கணும், ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கணும், ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும், ஹெல்த்தி ஃபேட்ஸ் எல்லாமே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கேலரிஸ் வந்து ரொம்ப லோவாக இருக்கணும், காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ் எல்லாமே அதில் இருக்கணும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்தால் தான் நம்ம டிசீஸை வந்து எதிர்த்து அந்த ஃபுட் வந்து போராட முடியும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கணும், ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்கணும், ஃபேட்டி ஆசிட்ஸ் எல்லாமே இருக்கணும் அந்த ஃபுட் ஐட்டம்ஸில். இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் இருக்க மாதிரி ஒரு ஃபுட் ஐட்டம்ஸ் தான் Nutritional DENSE FOODS அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு ஃபுட் ஐட்டம்ஸ் தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், அதாவது ஸ்பினாச் கீரை வகைகளில் தான் பார்க்குறோம். அதில் கீரை வகைகள் எப்போவுமே கேலரிஸ் வந்து லோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸ் வந்து A, C, K and vitamin 9 இருக்குது. Calcium, iron, magnesium, potassium, fibre content எல்லாமே அதிகமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்னென்ன இருக்குனாக்கா பீட்டா கரோட்டின் அண்டு லியூட்டின் வந்து அதிகமாக இருக்குது. இதனால் ஸ்பினாச் வந்து நம்ம கீரை வகைகளை அடிக்கடி நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கிறதுனால நம்ம சுகர் லெவல் வந்து ரெடியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கலரிஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால ஒபேசிட்டி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஹெல்த்தியான லிவருக்கும் வந்து இந்த கீரை வகைகள் வந்து லிவரை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த கீரை வகைகள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பார்க்குறது வந்து berry, all type of berry. பெரியில் வந்து vitamin C, vitamin K and E, manganese, selenium, fibre content எல்லாமே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்னென்னா ஆந்தோசைனின் அதிகமாக இருக்குது. அது மட்டும் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ், ஃப்ளெவனாய்ட்ஸ் அதிகமாக இருக்குது. கேலரிஸ் வந்து எப்போவுமே வந்து லோவாக தான் இருக்கும் பெரிஸில். இந்த பெரிஸ் வந்து எதுக்காண்டி யூஸ் பண்ணுறோன்னாக்கா பிபி ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொலஸ்ட்ரால் ரெடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் டிசீஸ் எல்லாத்தையுமே வந்து டிசீஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, ஹார்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு இந்த பெரிஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லிவரை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் கிட்னியை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த ஆல் டைப் ஆஃப் பெரிஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம ஹார்ட்டை, லிவரை, கிட்னியை எல்லாத்தையுமே சேவாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரெயினோட க்ரோத்துக்கும் இம்யூனிட்டி சிஸ்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பெரி. அதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பொமோக்ரனேட், மாதுளை தான். மாதுளையில் வந்து ஹீமோக்ளோபின் அதிகமாக இருக்கிறதுனால இது ரெட் பிளட் செல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் vitamin C, anti oxidants, anti ageing property, calcium, zinc எல்லா சத்துக்களுமே அதிகமாக இருக்குது. இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால பிளட் ப்ரெஷர் ரெடியூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பிளட் வெசல்ஸில் ஃபேட் டெபாசிட் ஆகி கட்டிகள்லாம் அடைப்பெல்லாம் வரும்னா அந்த இதெல்லாம் அடைப்பெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். அதனால் ஹார்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரெயினோட க்ரோத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும். அல்சைமர் அப்படிங்கிற ஒரு ஞாபக மறதி நோயை வந்து இதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனிமியா ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து நட்ஸ் அண்ட் சீட்ஸ் தான். இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸில் வந்து vitamin B1, B2, B3, B9, B7 and vitamin E அதிகமாக இருக்குது. Magnesium, phosphorus, zinc, calcium, iron, selenium, copper, manganese இவ்வளோ சத்துக்கள் வந்து நட்ஸ் அண்ட் சீட்ஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒமேகா 3, ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது. ஃபைபர் கண்டென்ட், ப்ரோட்டீன் எல்லாமே அதிகமாக இருக்குது. அதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஹோல் கிரெயின்ஸ், முழு தானியங்கள் தான். முழு தானியங்கள் என்ன வரும்னா பிரைன் ரைஸ், ஓட்ஸு, பார்லி, அப்புறம் ஸ்மால் கிரெயின்ஸ் சிறுதானியங்கள் எல்லாமே வரும். அது மட்டும் இல்லாமல் நவதானியங்கள் எதுவும் வரும், ஹோல் வீட்ஸ் வரும். இந்த ஹோல் கிரெயின்ஸ் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இது வந்து கேலரிஸ் வந்து எப்போவுமே லோவாக இருக்கும். அதனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து இந்த ஹோல் கிரெயின்ஸ் எடுத்துக்கிறதுனால அவங்களோட சுகர் லெவல் வந்து ரெடியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதில் vitamin B1, B2, B5, B6, B7 and B9 vitamins இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன மினரல்ஸ் இருக்குன்னா iron, magnesium, zinc, selenium, phosphorus, manganese அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னா ஃப்ளவனாய்ட்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன்ஸும் இருக்குது, ஹெல்தி ஃபேட்ஸும் அதிகமாக இருக்குது. ஓகேவா? அதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து லெக்யூம்ஸ், அது பல்சஸ், பருப்பு வகைகள் தான். இந்த பருப்பு வகையில் என்ன சத்துக்கள் இருக்குன்னா vitamin B1, B6, vitamin 9, potassium, magnesium, phosphorus, zinc, copper, manganese. அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன்ஸ், ஹெல்தி ஃபேட்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்னென்ன இருக்குனாக்கா பாலிஃபினால்ஸ் இருக்குது, ஃப்ளெவனாய்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் என்னென்ன இருக்குனாக்கா லெக்டின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செஃபோனைன்ஸ் இருக்குது. இந்த பருப்பு வகைகள் எதுக்கு யூஸ் ஆகும்னா நம்ம மசிலோட க்ரோத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் நம்ம மசில் வந்து கெயின் பண்ணுறவங்களுக்கும் இந்த வந்து பல்சஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், இந்த ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறனால இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த லெக்யூம்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஃபேட்டி ஃபிஷ் தான். அது எக்ஸாம்பிள் சால்மன் ஃபிஷ் சொல்லலாம். இந்த ஃபேட்டி ஃபிஷ்ஷில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் vitamin D, vitamin B12, vitamin A இதில் விட்டமின்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன மினரல்ஸ் இருக்குதுன்னா செலினியம், அயோடின், ஃபாஸ்பரஸ், கால்சியம். அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது, ஹெல்த்தி ஃபேட்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது ஃபேட்டி ஃபிஷ் எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்கா இது வந்து பிளட் ப்ரெஷர் லெவலை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் LDL அப்படிங்கிற பேட் கொலஸ்ட்ராலை வந்து ரெடியூஸ் பண்ணிவிட்டு HDL அப்படிங்கிற குட் கொலஸ்ட்ராலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா இதில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதனால நம்ம ஹார்ட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த சால்மன் ஃபிஷ் வந்து, அதாவது ஃபேட்டி ஃபிஷ் வந்து எல்லா வகை டைப் ஆஃப் ஃபேட்டி ஃபிஷ்ஷும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் அதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த ஃபேட்டி ஃபிஷ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் லிவரை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த ஃபேட்டி ஃபிஷ் ரொம்பவே யூஸ் ஆகுது. அதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து அனிமல் லிவர் தான். அனிமல் லிவரில் எந்த லிவரான கோட்டோட லிவராக இருந்தாலும் சரி, இல்லை கோழி சிக்கன் இருக்கலாம் அதோட லிவராக இருந்தாலும் சரி, அதில் என்ன சத்துக்கள் இருக்குன்னா, என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குன்னா, first vitamin A, B2, B5, B6, B12, vitamin D, vitamin B3 and vitamin B9 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன மினரல்ஸ் இருக்குன்னா iron, copper, zinc, selenium, phosphorus மினரல்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது, ஹெல்த்தி ஃபேட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இது பேட் கொலஸ்ட்ராலை ரிமூவ் பண்ணிவிட்டு குட் கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த அனிமல் லிவர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த லிவர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து கார்லிக் பூண்டு தான். பூண்டில் வந்து என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குன்னா vitamin C, B1, B6, magnesium minerals என்னென்ன இருக்குனாக்கா மெக்னீஷியம், கால்சியம், காப்பர், அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் இருக்குது, ஃபாஸ்பரஸ் அதிகமாக இருக்குது, செலினியம், அயன் எல்லா மினரல்ஸும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் என்னென்ன இருக்குனாக்கா அல்லிசின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது வந்து ஃபேட்டோட மிகப்பெரிய எதிரி வந்து கார்லிக் தான். அது மட்டும் இல்லாமல் இது சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் அதிகமாக இருக்குது, ஃப்ளெவனாய்ட்ஸ் இது அதிகமாக இருக்குது. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம பேட் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கார்லிக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்னியை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும், நம்ம லிவரை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும், மெயினாக நம்ம ஹார்ட்டையும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த கார்லிக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக நம்ம பார்க்குற நியூட்ரியன் டென்ஸ் ஃபுட் என்னென்னா, நியூட்ரியன் டென்ஸ் ஃபுட் என்னென்னாக்கா எக்கு தான். எக்கில் வந்து vitamin A, vitamin D, E, K and vitamin B அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன மினரல்ஸ் இருக்குன்னா phosphorus, iron, selenium, zinc, calcium. அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தி ஃபேட்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது எக்கில், ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன இருக்குது, லூட்டீன் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது எதுக்கு நம்ம எக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. எதுக்கு நம்ம எக் யூஸ் பண்ணுறோம் மெயினாக அப்படின்னா, நம்ம கிட்னியை சேஃபாக வச்சுக்கிறதுக்கும், லிவரை சேஃபாக வச்சுக்கிறதுக்கும் இந்த எக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்னியை சேஃபாக வச்சுக்கிறதுக்கும் லிவரை சேஃபாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இப்போ மொத்தம் 10 நியூட்ரிஷனல் ரிச் ஃபுட்ஸ் பார்த்தோம். இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து நம்ம ரெகுலர் லைஃப்பில் வந்து எடுத்துக்கிட்டாலே நம்ம சின்ன சின்ன நோயிலேருந்து பெரிய நோய்கள் வரையும் நம்மளை அஃபெக்ட் பண்ணாமல் நம்ம ஹெல்த்தியாக நம்மளை வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும் இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான் சொல்லியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போது நான் போடுற வீடியோஸ் உங்கள் ரெகுலர் அப்டேட் வந்து சேரும். Okay viewers, thank you.
Bye.